Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கான பசில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேடன், ஒரு வேடன்னா யாரு? ஹண்டர், ஓகேவா? அவன் காட்டுக்கு போய் வேட்டையாடி சில பறவைகளை வந்து வேட்டையாடிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கான். அப்ப அவன் பையில வந்து ஒரு சில பறவைகள்லாம் இருக்கு. அதாவது என்னென்ன பறவைகள் இருக்குன்றதை அவன் சொல்ல போறான், அதுதான் பார்க்க போறோம். சோ அவன் பையில ஒரு சில பறவைகள்லாம் இருக்கு. எதிரில் வந்தவர் கேட்டிருக்காரு அந்த வேடன் கிட்ட, உன் பையில என்னென்ன பறவைகள்லாம் இருக்கு, எத்தனை பறவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வேடன் என்ன சொன்னான்னா, ஆறு தவிர மற்றதெல்லாம் புறாக்கள், ஆறு தவிர மற்றதெல்லாம் குருவிகள், ஆறு தவிர மற்றதெல்லாம் காகங்கள் அப்படின்னு சொல்லிட்டானா. அப்ப அவன் பையில எத்தனை பயிர், எத்தனை பறவை இருக்கும்? கரெக்டா கண்டுபிடிச்சிருப்பீங்களா? கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன சார் ஒண்ணுமே புரியலன்றவங்க வீடியோவை ரீவைண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் இன்னொரு முறை சொல்றேன். அவன் வேடன் என்ன சொல்லியிருக்கானா, ஆறு தவிர மற்றதெல்லாம் காகங்கள், ஆறு தவிர மற்றதெல்லாம் குருவிகள், ஆறு தவிர மற்றதெல்லாம் புறாக்கள். நான் கொஞ்சம் திருப்பி தான் சொன்னேங்க, அப்படியே தலைக்கீழா சொல்லியிருக்கேன். ஆனா ஆறு தவிர மற்றதெல்லாம் புறாக்கள், ஆறு தவிர மற்றதெல்லாம் குருவிகள், ஆறு தவிர மற்றதெல்லாம் காகங்கள்னு சொல்லியிருக்கான். சோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டான ஆன்சரை நாங்க பின் பண்ணி வைக்கிறோம், ஓகேங்களா? சோ இதே மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்களேன். Thank you.